வணக்கங்க. இப்போ வாங்க எங்கள் அப்பா அம்மா வீட்டை சுற்றி என்னென்ன செடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் பர்சனலாக கேட்டிருந்தீங்க, இப்போ உங்கள் வீடு மட்டும் தனியாக இருக்குது, நீங்கள் எப்படி வந்து ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா நீங்கள் எப்படி வந்து வெளியே போவீங்க, ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரியெல்லாம் எப்படி எமர்ஜென்சிக்கு போவீங்க அப்படின்ட்டு. இது வந்து தோட்டத்து வீடுன்னு சொல்லுவாங்க. ஒரு தோட்டத்துக்குள்ள ஒரு வீடு அந்த மாதிரி இருக்கும். இப்போ பக்கத்துலேயே தான் இருக்குது. இங்கேருந்து சத்தம் போட்டால் கேட்குற தூரம் தான் எங்கள் வீடு இருக்குது. எல்லாருமே ஃபோனில் வந்து ஒரு கனெக்ட்லேயே இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கூப்பிட்டா எல்லாம் உடனே எல்லாரும் வந்துடுவாங்க. அந்த மாதிரி தாங்க இருக்குது. இப்போ கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், ஏன்னா கிராமத்தில் எப்படி எப்படி இருக்குன்னு. சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் பர்சனலாக கேட்குறீங்க என்கிட்ட, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் நிறைய வீடியோவில் வந்து நான் காட்டுறேன் எப்படி ரிலேஷன் எல்லாம் எப்படி இருக்காங்க, அப்புறம் எவ்வளோ கனெக்டடாக இருக்காங்க ஒவ்வொருத்தவங்களும் அப்படின்னு வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ வாங்க வீட்டை சுற்றி வந்து என்னென்ன செடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இதாங்க ரோடு. ரோடு வந்து இப்படிதாங்க முன்னாடி இருக்கும். இதெல்லாமே நல்ல ரோடாக இருந்துச்சு. இப்போ அதிகமாக மழை வந்துகிட்டே இருக்கனால இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ இது ரெண்டு சைடும் ரோடு. ரோட்லேருந்து இதாங்க எங்கள் வீடு. இப்படியே முன்னாடியெல்லாம் நிறைய செடி இருக்குங்க. நான் இருக்கும்போது செடி வச்சுக்கிட்டே இருப்பேங்க. நிறைய பேர் வந்து தாய்லாந்தில் வந்து கேட்டிருந்தாங்க, ஏன் எப்படி நீங்கள் இவ்வளோ செடி வைக்கிறீங்க இந்த இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா இப்படி தாங்க வந்துச்சு. இங்கே சின்ன வயசுலேருந்தே விவசாய ஃபேமிலி அப்படிங்கிறதுனால அந்த இன்ட்ரெஸ்ட்டுங்க, செடி வைக்கணும் அப்படிங்கிற எனக்கு அது ரொம்ப பிடிக்குங்க. செடி வைக்கிறது, இந்த மாதிரி பறவைங்க இதெல்லாமே. இங்கே வந்து தண்ணி தொட்டிங்க. இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து தண்ணி தொட்டி கட்டணும். வீடு வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேயே கட்டிட்டோம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் தண்ணி தொட்டி கட்டணும். இந்த மாதிரி தாங்க இங்கெல்லாம் தண்ணி தொட்டி இருக்கும். இப்போ கீழால் இருக்கிற மாதிரி இருந்தால் குழந்தைங்க வந்து அந்த தண்ணி தொட்டிக்குள்ளே விழுகிற மாதிரியெல்லாம் நிறைய இருந்த இன்சிடென்ட் நடந்துச்சுங்க. அதனால இங்கே எங்கள் ஊரில் இந்த மாதிரி தாங்க தண்ணி தொட்டி கட்டுவாங்க. இங்கே மாட்டுக்காக இந்த தொட்டி கட்டினது. ஆனால் இப்போ மாடு வந்து அதில் தண்ணி குடிக்கிறது இல்லைங்க. மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னு அப்படியே விட்டுட்டோம். இந்த மாதிரி பக்கெட்டில் மாட்டுக்கு தண்ணி வச்சுக்கிறதுங்க. லக்ஷன் என்ன பண்ணுற? லெமன் நினைக்கிறேன். லெமனா அது என்னடா ஆரஞ்சா? இங்க பாருங்க, லெமனா? அதை அப்படியே கட் பண்ணி அப்படியே குடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் லக்ஷனை சொல்லுவீங்க அங்கே லக்ஷன் ஏன் வந்து இப்படி இருக்கான்னு. ஏன்னா அவன் பிறந்ததுலேருந்து ஒரு ரெண்டு வருஷம் இங்கே தான் இருந்தான். அதனால இப்போ அவங்க அப்பச்சி கூட இந்த தோட்டத்து வேலை இதெல்லாம் பண்ணுறதுனால இப்போ விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தெரியும், மண்ணில் மழை காற்றுல எல்லாம் இருக்கிறது வந்து அவங்களுக்கு அது பெருசாக தெரியாது. இப்போ சிட்டியில் இருக்கிறவங்க லக்ஷனை பார்க்கும்போது ரொம்ப சேட்டை பண்ணுறான், ரொம்ப நாட்டியாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு உண்டான ரீசன் இதாங்க. இப்போ இந்த மாதிரியெல்லாம் அங்கே இங்கேயும் ஓடுவான். ஆனால் இங்கே வந்து அது ஒரு பெரிய விஷயமா இல்லைங்க.
குழந்தைங்க வந்து எல்லா குழந்தைங்களுமே இப்படி தான் இருப்பாங்க. வெளியே அப்பா அம்மாலாம் ரொம்ப கவனிச்சுட்டு அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லாருமே அவங்கவுங்க வேலைக்கு போவாங்க. குழந்தைங்க வீட்டில் அவங்க தனியாக கூட இருந்துப்பாங்க. இந்த வயசில் இருக்கிற ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தைங்களும் அவங்களே தனியாக வீட்டில் இருந்துட்டு அவங்களோட வேலையை அவங்களே பார்த்துப்பாங்க. இங்கே வந்து துணி காய போடுறதுக்கு கயிறுலாம் கட்டி விட்டுருக்குங்க. பாத்ரூம் வந்து முன்னாடியெல்லாம் இப்படி தாங்க எல்லாருமே பாத்ரூம் கட்டுவாங்க. வீட்டுக்குள்ளே அட்டாச்சு பாத்ரூம் எல்லாம் இங்கே இருக்காது. இங்கே வந்து விறகு வச்சு இங்கே நம்ம தீ போட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி உள்ள தண்ணி காஞ்சிருங்க. இந்த மாதிரி செட் பண்ணியிருக்குது. ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரியெல்லாம் யாரும் கட்டுறது இல்லைங்க. எல்லாருமே அட்டாச்சு பாத்ரூம் தான். முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து இந்த மெத்தட் தாங்க இருந்துச்சு எங்கள் ஊரில். இங்கே வந்து வேற தண்ணி காய வைக்கிறதுக்கு விறகெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். இப்போ வந்து தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சிருக்குது. அது ஒரு நாலு மாதத்துக்கு மழை வந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால விறகு வந்து ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தண்ணி காய வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்குறோம். என் அப்பா பைக்கு, இங்கே வந்து அப்பாவோட மினி டிராக்டரு, பவர் டில்லரு, மற்ற எல்லா திங்ஸும் இந்த ரூம்குள்ளே கொஞ்சம் வச்சுருக்குங்க. நம்ம விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே. இங்கே கோவக்காய் செடிங்க. கோவக்காய் செடி ஒரு மூணு செடி இருக்குங்க. இங்கே ஒரு செடி, இங்கே ஒரு செடி, அப்புறம் அங்கே அந்த பாத்ரூம் கிட்ட அங்கே ஒரு செடி இருக்குங்க. கோவக்காய் எப்பவுமே காய் இருக்குங்க. ஆனால் அந்த அளவுக்கு சாப்பிட்றது இல்லை. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற பொருள் நம்மளுக்கு சாப்பிடணும்னு தோணாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி. அதே மாதிரி இங்கே பாருங்க, புதினா அவ்வளோ புதினா இருக்குதுங்க. ஆனால் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. இப்போ அப்பா அம்மா ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கனால அவங்களுக்கு அந்த அளவுக்கு எதுவும் தேவைப்படாது. ஆனால் யாராவது வீட்டுக்கு வரவங்க அந்த மாதிரி அவங்க மட்டும்தான் பறிச்சுட்டு போவாங்க. இங்கெல்லாம் கடையிலையும் கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா எல்லா வீட்லேயுமே எல்லாரும் எல்லா செடியும் வச்சுருப்பாங்க இடம் இருக்கனால. அதனால் எல்லாரும் அவங்களுக்கு தேவையானது வச்சுக்கிறதுனால இங்கே பெருசாக வாங்கவும் மாட்டாங்க. இங்கே கத்திரிக்காய் செடி, இது அவக்கேடோ செடிங்க. இந்த இந்த செடி வந்து நான் சாப்பிட்டுட்டு லக்ஷன் வந்து அப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ அவக்கேடோ சாப்பிட்டுட்டு தூக்கி வீசியிருந்தேங்க. அது அப்படியே முளைச்சி இப்போ நல்ல ஒரு பெரிய மரமாகவே ஆயிடுச்சுங்க. ஆனால் இன்னும் காயே விடலை. எல்லாம் கத்திரிக்காய் செடி, கரும்பு. லக்ஷன் வந்து இப்போ நல்லா கரும்பு சாப்பிட்டுட்டு இருக்கிறான். இது ஃபுல்லாக கத்திரிக்காய் செடிங்க. நிறைய செடி இருந்துச்சுங்க. இப்போ வந்து மழை சீசன்லாம் எல்லாம் காஞ்சிருச்சு. இந்த பூச்செடி வந்து நான் வச்சதாங்க. வச்சு ஒரு பத்து வருஷத்துக்கிட்ட ஆச்சு. ஆனால் நிறைய செடி வச்சுருப்பேங்க நான் இருக்கும்போது. இப்போ மெயின்டைன் பண்ண ஆள் இல்லாதனால கொஞ்சம் ஒரு நாலஞ்சு செடி மட்டும்தான் இருக்குது. அவ்வளோ பூ பூக்குங்க இந்த செடியில். அவ்வளோ செடியே ஃபுல்லாக பூதாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது.
இது வீடுங்க. நான் ஹோம் டூர் வந்து இன்னொரு நாளைக்கு தனியாக போடுறேங்க ஹோம் டூர். இது வந்து மாடு கட்டி வைக்கிற சாலை. மாட்டுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாருமே இங்கே அந்த வெயில் காலத்தில் வந்து புல் இருக்காங்க, அதனால் எல்லோரும் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறாங்க. வைக்கோல்னு நினைக்கிறது. இது வந்து இப்போ மாடு கட்டுற சாலை. முன்னாடியெல்லாம் நாலு மாடு அஞ்சு மாடு இருந்துச்சுங்க. இப்போல்லாம் பார்க்க அம்மானால பார்க்க முடியறதில்ல. அதில் வந்து அதனால் இப்போ மாடெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஒரு மாடு மட்டும் இருக்குது. இது வந்து அப்பா வந்து ஸ்ப்ரே அப்பாவோட என்னென்னமோ திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்காருங்க. எனக்கே கரெக்டாக தெரியாதுங்க என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து ஒரு அடுப்புங்க, விறகு அடுப்பு. நம்ம மட்டன்லாம் செய்கிறோம், இல்லை ஏதாவது சமைக்கிறோம், பெரிய பாத்திரம் வச்சு சமைக்கிறோம் அப்படின்னா இங்கே வந்து சமைச்சுப்பாங்க. இங்கே வந்து ஆட்டுக்கல், மட்டன் குழம்பெல்லாம் வச்சாங்கன்னா ஆட்டுக்கல் தான் சமைக்கிறது. அம்மிக்கல், ஆட்டுக்கல் இதெல்லாமே இருக்குங்க. நம்ம மோஞ்சோ தூங்கிட்டே இருக்காரு. இது வந்து வீட்டுக்கு பேக் சைடுங்க. பேக் சைடு வந்து இங்கே ஒரு ஆரஞ்சு மரம் இருக்குங்க. ஒரு அஞ்சு ஆரஞ்சு மரம் இருக்குங்க இந்த தோட்டத்தில். இந்த மரம் நானும் அண்ணாவும் சேர்ந்து வச்சது தாங்க. ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். முன்னாடியெல்லாம் நானும் அண்ணாவும் போட்டி போட்டு வைப்பாங்க. நல்லா இருக்குங்க இந்த ஆரஞ்சு, நாட்டு ஆரஞ்சு. இப்போ இந்த வெரைட்டி வந்து கிடைக்கிறது ரேர் தாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நான் காலையில் தான் ஒரு ரெண்டு ஆரஞ்சு பறிச்சு சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. இந்த இது குட்டி மரம் தாங்க. இங்கே ஒரு குட்டி மரம். இந்த குட்டி மரத்தில் பாருங்க எவ்வளோ காய் பிடிச்சிருக்கு அப்படின்னு. ஹைப்ரிட் ஆரஞ்சு மரம் இருக்குங்க. ஆனால் அது அந்த அளவுக்கு காய் பிடிக்கிறது இல்லை. இந்த நாட்டு ஆரஞ்சுனால நல்லா காய் பிடிச்சிருக்குங்க. லக் லக்ஷனி வேஸ்ட் பண்ணக்கூடாது சாமி. லக்ஷன் வந்து நிறைய ஒரு பத்து காய்க்கிட்ட அடித்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க நேற்று. எப்பயே நமக்கு மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிட்டா தாங்க நல்லாயிருக்கும். இங்கே வந்து இங்கெல்லாம் பாக்கு மரம். நான் வந்து தோட்டத்தில் வீடியோ எடுத்து இன்னொரு நாளைக்கு ஒரு தனி வீடியோவாக போடுறேங்க. இப்போ இந்த வீடியோ லென்த்தாக போயிடும் எல்லாம் எடுத்தேன் அப்படின்னா. இது வந்து பாக்கு வந்து அப்பா முளைக்க வச்சிருக்காரு தோட்டத்துக்குள்ளே போடுறதுக்காக. இது வாழை, முருங்கை மரம், ஆரஞ்சு மரம், அப்புறம் கருவேப்பிலை, வெத்தலை. இந்த மரம் எல்லாமே நான் இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே நட்டு வச்சேங்க. அப்படியே எப்படியோ ஒன்று ஒன்று மட்டும் தப்பிச்சு வந்துட்டுருக்குங்க. இது வந்து வீட்டோட பேக் சைடு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் வெரைட்டியான பறிச்சிட்டியா? வேஸ்ட் பண்ணக்கூடாது. பாருங்க, வந்த அன்னைக்கு ஓவர் சேட்டைங்க, கீழே விழுந்து நல்ல ஒரு பெரிய காயம். இங்கே வந்தான்னா கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. ஆ சரி, நம்ம வந்து வேற ஒன்றும் பண்ண முடியாது. அவனும் என்ஜாய் பண்ணட்டும். அங்கே இருக்கும்போது வந்து ரெகுலராக ஸ்கூல் போகிறது வர்றது அதுக்கே கரெக்டாக இருக்குது. இப்படி வந்தால் தாங்க அவரும் என்ஜாய் பண்ணுறாரு. ஊருக்கு வந்தால் எப்பவுமே லக்ஷன் தாங்க நல்லா என்ஜாய் பண்ணுவான். வெளியே போகிறது, எல்லாமே அவங்க அப்பச்சி அவனுக்கு என்ன வேணுமோ கேட்டதெல்லாம் பண்ணி கொடுத்துருவாருங்க. அதனால அவன் நல்லா என்ஜாய் பண்ணுவான். இப்போ எனக்கெல்லாம் ஊருக்கு வந்தால் கூட நமக்கு அங்கே ரொட்டீனாக வேலை செஞ்சுட்டு இருப்போம். இங்கே வந்து நமக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்குங்க. ஆனால் எப்பவுமே குட்டி பசங்களுக்கு தாங்க ரொம்ப ஜாலி இந்த மாதிரி அப்பச்சி அம்மாச்சி வீட்டுக்கெல்லாம் வந்தால்.